இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 27ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித யூத்தலியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த யூத்தலியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் சிசிலியை சார்ந்தவர். இவருக்கு ஒரு சகோதரர் இருந்தார். இவருடைய தாயார் இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்டிருந்தார். ஒரு நாள் அவர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் 3 புனிதர்கள் தோன்றி அவரிடம், நீ கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றால் உன்னிடம் உள்ள இரத்தப்போக்கு நின்றுவிடும் என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார்கள். கனவில் தோன்றிய 3 புனிதர்கள் தன்னிடம் சொன்னது போன்று யூத்தலியாவின் தாயார் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றார். இதனால் அவருடைய இரத்தப்போக்கு நின்று போனது. தன்னுடைய தாயிடமிருந்து இரத்தப்போக்கு நின்றதையும் அவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டதையும் நேரடியாக பார்த்த யூத்தலியாவும் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டார். இச்செய்தி யூத்தலியாவின் சகோதரனுக்கு தெரிய வந்து அவன் தன் தாயிடம், நீங்கள் கிறிஸ்துவை மறுதலியுங்கள் என்று சொல்ல, அவர் அதற்கு முடியாது என்று சொல்ல அவன் அவரை தாக்கத் தொடங்கினான். ஆனால் அவர் அவனிடமிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த யூத்தலியா, நீ ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறாய் என்று கேட்ட பொழுது பதிலுக்கு அவன், அப்படியானால் நீயும் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றாயா என்றான். இவர், ஆமாம், நான் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னதும் அவன் இவரை கொடூரமாக தாக்கி கொலை செய்தான். இவ்வாறு யூத்தலியா ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கைக்காக தன்னுயிர் துறந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் இயேசு மீது மிகுந்த நம்பிக்கை உள்ளவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.